ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் அஞ்சாவது பாடம் பார்த்திங்கன்னா வடிவியல் பயிற்சி 5.1ல் 10வது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். 10வது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? கொடுக்கப்பட்டுள்ள படத்தில் விடுபட்ட கோணத்தை எக்ஸ் டிகிரி காண்க. இங்கே எக்ஸ் டிகிரி கொடுத்துருக்காங்க. இதுக்கு குத்தெதிர் கோணம் தானே 105. அப்போது இதுக்கும் அதே ஆன்சர் தான் வரும். அப்போ ஃபஸ்ட்டு இதுக்கு எப்படி எழுதலான்னு பாருங்கள். பிஆர் கோடு மற்றும் QS கோடு ஆகிய கோடுகள் ஒன்றையொன்று O என்ற புள்ளியில் வெட்டி கொள்கின்றன. அப்போது கோணம் POS மற்றும் QOR, இது பாருங்கள், POSும் ROQும் இல்லைன்னா QORும் ரெண்டுமே சமம், குத்தெதிர் கோணங்கள் தானே. அதனால குத்தெதிர் கோணங்கள்னால் அப்போ ரெண்டுமே சமமாக இருக்கும். அப்போது therefore POS is equal to QOR. அப்போ POS எவ்வளோ? 105னா அதுவும் அதே தான் இருக்கும். அப்போது therefore இது x is equal to 105 degree. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது 10வதுக்கு ஆன்சர்.